அது பாட்டு உயருது, நாங்கள் பாட்டு வாங்குறோம்.
பொண்ணுக்கு நகையே போட போறதில்ல, சும்மா வந்து கட்டின்னு போட்டோம் எவனா இருந்தாலும்.
அப்போ ஆம்பளைக்கு தான் சும்மா கட்டின்னு போனோம் பொண்ணுங்களை.
நகை அவங்களே போட்டு அவங்களே கொண்டு போயிடணும்.
மாப்பிள்ளை வந்து போட்டு கூட்டிட்டு போனோம், அவ்வளோதான்.
இருபதாயிரம் ரூபாய் இருந்தது, இப்போ ஐம்பத்தஞ்சாயிரம் விற்கிது. எங்க இந்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியும்?
நாங்களாம் நடுத்தர குடும்பம், எங்களுக்கெல்லாம் வாங்க முடியாது. நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ரேட்டை பார்த்துட்டே வந்துட்டோம் கடவுளரை போயிட்டு.
ஆ லவ் மேரேஜ் பண்ணி வைக்க வேண்டியதுதான்.
நாங்கள் எல்லாம் பித்தளை நகை தான் போட்டுக்கிறோம் இப்போ. பொண்ணு நகையை போட்டுக்கிறோம் இப்போ.
எழுபதாயிரம் வரைக்கும் போச்சுன்னா அப்போ எங்களை மாதிரி ஆளுங்களாம் நகையே எடுக்க முடியாது.
எப்படி எழுபதாயிரம் போட்டு நகை வாங்கி போட்டு பதினஞ்சு சவரம் போடு, இருபது சவரம் போட்டு, ஐம்பது சவரம் போட்டுன்றாங்க. எப்படி போட முடியும்?
பொம்பளை பிள்ளைங்க வச்சுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
நாங்களாம் நகை மேலே ஆசைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எப்படியா விற்கிறத வாங்கி போட்டுட்டு சுத்த வேண்டியதுதான்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். இருக்கிறவங்க வாங்குவாங்க, நாங்களாம் வாங்குறது இல்லை சார்.
இல்லைன்னா நகை போடாத விட்டுருவோம். அப்படியே இருந்தால் கூட பரவாயில்லைங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
தங்கத்தின் விலை வந்து நாளுக்கு நாள் உயர்ந்துட்டே இருக்கு.
ஆமா.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அது பாட்டும் உயருது, நாங்கள் பாட்டும் வாங்குறோம்.
பொண்ணுக்கு நகையே போட போறதில்ல, சும்மா வந்து கட்டின்னு போட்டோம் எவனா இருந்தாலும்.
அப்போ ஆம்பளைக்கு தான் சும்மா கட்டின்னு போனோம் பொண்ணுங்களை.
சார் விருப்பம் நிறைய இருக்குல்ல, ஆசை நிறைய இருக்குல்ல. When demand is more வாங்கிக்கலாம்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். இருக்கிறவங்க வாங்குவாங்க, நாங்களாம் வாங்குறது இல்லை சார். நடுத்தர மக்கள்லாம் வாங்கவே முடியாது சார்.
அது எப்படி நாங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை கொடுக்கணும்னா எப்படி கொடுக்க முடியும்?
ஆ ஓகே தான். அது வைரங்க, தங்கெல்லாம் அது கூட ஒப்பிட முடியாது.
நாளுக்கு நாளாக இருபதாயிரம் ரூபாய் இருந்தது, இப்போ ஐம்பத்தஞ்சாயிரம் விற்கிது. எங்க இந்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியும்? பண்ண முடியுமா? வேலை இல்லாத கூலி வேலைக்கு போகிறவங்களாம் செய்ய முடியுமா? அப்போ போட்டாங்க பத்து சவரம் இருபது சவரம். இப்போ ஒரு சவரம் ரெண்டு சவரம் போகிறதுக்கு கஷ்டமாகுது.
ஆ அறுபதாயிரம் சவரம் வருது. அப்போ எப்படி கொடுக்க முடியும் நாங்கள்?
இன்னும் உயரும் அப்படிங்கிறாங்களே.
அப்போ உய உயர்ந்தா கூட நாங்கள் கொடுக்க போகிறதில்ல. ஹெல்மெட்டு பொண்ணுக்கு நகையே போட போகிறதில்ல, சும்மா வந்து கட்டின்னு போட்டோம் எவனா இருந்தாலும்.
இதுக்கு என்ன காரணம்னா மேபி மக்கள் அது மேலே ரொம்ப ஆர்வம் காட்டுறதுனால அதை ரைஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். என்னோட விருப்பம் அப்படி.
வாங்கி தான் ஆகணும், அத்தியாவசியம் இல்லை.
அத்தியாவசியம் மாதிரி ஆகி போச்சு இப்போ.
எப்படி பார்க்குறோம்? ரொம்ப கஷ்டமாக தான் பார்க்குறோம். நாங்களாம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? இந்த மாதிரிலாம் நகை ரேட்டு போனால் இது எப்போ குறைய நீங்கள் தான் சொல்லணும். எங்களை மாதிரி எத்தனையோ பேரை நீங்கள் விசாரிச்சிருப்பீங்க. எப்போ கம்மியாகும் இதெல்லாம்?
குறைய வாய்ப்பு இல்லைங்கிறாங்க.
வாய்ப்பு இல்லைன்னா நாங்களாம் நகை மேலே ஆசைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எப்படியா விற்கிறத வாங்கி போட்டுட்டு சுத்த வேண்டியது தான். இதுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்க? மேற்கொண்டு பண்ணலை, எல்லாம் சேர்த்து நகையே போடுற ஸ்ட்ரைக் பண்ணலாமா? எப்படி பண்ணலாம் சொல்லுங்கள்? நீங்கள் தான் சொல்லலாம்.
கல்யாணம் போகிற பொண்ணுங்களா இருக்குல்ல,
ஆமாம், ஆ லவ் மேரேஜ் பண்ணி வைக்க வேண்டியது தான், எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
அப்புறம் ஏழைகள்லாம் எப்படி தான் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க தந்தாலும் அறுபதாயிரம் எழுபதாயிரம் இப்போ தொட போகுது. அப்புறம் ஏழைகள்லாம் எப்படி நாங்கள் எப்படி பண்ணுறதுன்னு நகை எடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்தான்.
எல்லாருமே தான் கஷ்டப்படுறோம்.
நாங்கள் எல்லாம் பித்தளை நகை தான் போட்டுக்கிறோம் இப்போ. பொண்ணு நகையை போட்டுக்கிறோம் இப்போ. பித்தளை நகை தான். அதுக்கு அதுக்கு இதுக்கு அப்படி.
தங்கமே வாங்க வேண்டாம் சார்.
ஏன், என்ன காரணம்?
சார் இவ்வளோ விலைவாசி, நாங்களாம் நடுத்தர குடும்பம், எங்களுக்கெல்லாம் வாங்க முடியாது. நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால் கவரிங் தான் வாங்கி கொடுக்க முடியும். எங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுதான் இருக்குது. இல்லைன்னா மாப்பிள்ளை வந்து போட்டு கூட்டிகிட்டு போனோம், அவ்வளோதான்.
சம்மந்தம்
நாலு நாள் உயர்ந்தாலும் வாங்குறவங்க அதிகமாயிட்டே இருக்கல, என்ன காரணம்?
இனிமேட்டு வாங்க போகிறதில்ல. நாங்கள் பொண்ணுங்களுக்கு நகை போட போகிறதில்ல. எல்லாம் பொண்ணு பித்தளை நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். வாங்க மாட்டோம். ஆ ஏற்றுக்குன்னா ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்கா கட்டி போட்டால் பொண்ணு வீட்டில் இருக்கட்டும், அதை பற்றி கவலையே பட மாட்டோம்.
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போதைக்கு வந்து நிறைய பேர் படிச்சிருக்கிறதுனால I think the bride or groom இவ்வளோ ஜுவல்லாம் போடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறதில்ல.
அதான் கிட்டத்தட்ட நகை ஒரு பவுனுடைய விலை வந்து எழுபதாயிரம் வரைக்கும் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்களே.
ஐயோ, எழுபதாயிரம் வரைக்கும் போச்சுன்னா அப்போ எங்களை மாதிரி ஆளுங்களாம் நகையே எடுக்க முடியாது.
எப்படி எழுபதாயிரம் போட்டு நகை வாங்கி போட்டு பதினஞ்சு சவரம் போடு, இருபது சவரம் போட்டு, ஐம்பது சவரம் போட்டுன்றாங்க. எப்படி போட முடியும்? எல்லாம் நேரத்தை வீட்டு வேலை செஞ்சு காப்பாற்றுறோம், எப்படி வாங்க முடியும் ஒரு சவரம் நகை? என்ன கதை இது?
நகை உயர்வுக்கு காரணம் என்ன? அதாவது எப்படி மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குறாங்களே, என்ன காரணம்?
எல்லாமே தான் சார் விலை ஏறுது. இதுக்கு ஒரு தனி இடம் இருக்கிறதுனால இது ரொம்ப ஏறுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
என்ன காரணம்னா ஜனத்தொகை அதிகமாக பெ பெருகுது, இதுதான் காரணம்.
அது எதனால? எல்லாம் ஆட்சிக்கு வர்றதுனால தான். அவங்க தான் சரியில்லை. விலைவாசி ஏறதுனால கூலி சம்பளம்னா ஏற்றி கொடுக்குறாங்களா? சம்பளம் அப்போ கொடுத்த சம்பளமே இப்போ ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு தான்.
அப்படிலாம் இல்லை சார், யார் வந்தாலும் நல்ல ஆட்சியாக வந்தால் போதும் சார் எங்களுக்கு. எங்களுக்கு இந்த மாதிரி விலைவாசியெல்லாம் வ- வசதியானவங்க வாங்குவாங்க, ஆனால் எங்களால் வாங்க முடியாது சார். நாங்களாம் டெய்லி தினசரி கூலிக்கு போகிறவங்க, நாங்கள் எப்படி வாங்க முடியும்? சாப்பிட்றதே டெய்லி எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்து வசதியான பொருள்லாம் எங்களுக்கு ஆசை இல்லை. நாங்கள் வாழ்கிறதுக்கு அன்னாடம் இது இருந்தாலே போதும் எங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ஆட்சி வந்தாலே போதும்.
யாரை சொல்கிறதுனே தெரியல. எப்படி பார்க்க போனாலும் இதில் எப்படி அரசியல் தான் இதில் சம்மந்தப்படும் போல், அப்படி தான் இருக்குது.
லேடிஸ், தமிழ் லேடிஸ் தான் வந்து ஜுவல் வந்து ரொம்ப விருப்பப்பட்டவங்க. அந்த காலத்துலேருந்து சரி, எங்கள் பாட்டி காலத்துலேருந்து சரி, ஜுவல்லுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தவங்க லேடிஸ் தான். லேடிஸ் மக்கள் தொகையும் நிறையா இருக்கிறதுனால அதோட டிமாண்ட் நிறையா இருக்கிறதுனால இவங்க ரேஸ் பண்ணுறாங்க.
இல்ல, ந- நகை வந்து ஒரு ஆடம்பர பொருள் அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மையா?
என்னப்பா ஆடம்பர பொருள்? பித்தளை பொருள் கொடுத்தா ஆடம்பரமாக போடுறாங்க. அதுக்கோசம் அதை போட்டு அனுப்புவாங்களா பொண்ணுங்களுக்கு? பொண்ணுங்களுக்கு போட்டு அனுப்புவாங்களா? அதை விரும்புகிறாங்க, அதை உடச்சி பார்த்து வாங்குறாங்களே இப்போலாம். ஆ சொல்கிறீ நீ ஆடம்பர பொருளுன்னு. அதெல்லாம் எல்லாம் கஷ்டப்பட்டா தான்பா, கஷ்டப்பட்டா தான். ஆனால் கஷ்டப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கல இப்போ. விலைவாசி ரொம்ப விலைவாசி ஏறுது. அரிசி விலை ஆயிரம் ரூபாய் இருந்த அரிசி இப்போ ஆயிரத்தி அறநூறுபா விற்கிது. இருபத்தஞ்சி கிலோ அரிசி என்ன பண்ண முடியும்? ஒரு மூட்டை அரிசி அந்த மாதிரி விற்கிது. எல்லா விலையும் ஜாஸ்தி தான்ப்பா இப்போ. பருப்பு விலையிலேருந்து எண்ணெய் விலையிலேருந்து எல்லாமே விலைவாசி ஜாஸ்தி தான்.
நகை வாங்க விருப்பம் இருக்கா?
எங்கே விருப்பம் இருக்குது? நானே என் பொண்ணு கல்யாணத்தை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கேன்.
எல்லாருமே கோல்டில் தான் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஏன்னா அதிகமாகுது கம்மியாகாதுன்ற பட்சத்தில் அதை தான் வாங்குறாங்க, வேறு வழி இல்லை.
தங்க நகையின் விலையின் காரணமாக யார் பாதிக்கப்படுறாங்க மெயினா?
நாங்கள் ஏழ்மையான ஜனம்தான்.
கஷ்டப்படுறவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. வசதியானவங்க பாதிக்கப்பட மாட்டாங்களா சார்? அவங்க வச்சிருக்காங்க, அவங்க கட்டி கொடுக்க போகிறாங்க. இல்லாதவங்க தான் பாக்கி பாதிக்கப்படுவாங்க.
நாங்கள் கஷ்டம் தான், அப்புறம் கல்யாணம் தான் வச்சுருக்குறோம். இன்னும் ஏழு எட்டு சவரம் எடுக்கணும்.
எல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைக்கு பத்து சவரன் போடுறதே இன்னைக்கு ரெண்டு சவரன் எடுக்கிறதே இவ்வளோ ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் விற்கிது. எப்படி சார் வாங்க முடியும்? வாங்கவே முடியாது.
இது வேணுமேனு இது வாங்குறோம், அவ்வளோதான். சரி, வேறு எதுனா இன்வெஸ்ட் பண்ணுறத கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க முடியாமல் போகிறவங்க அவங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. காசு இருக்கிறவங்க போய் வாங்கிக்கிறாங்க. அஹ் அதே மாதிரி ஹை கிளாஸாக இருக்கவும் வாங்கிக்கிறாங்க. But middle class and lower middle middle class அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்ட் பண்ண முடியல. பட் ஆனால் வந்து அவங்க தான் ஏமாற்றம் அடைகிறாங்க. ஏன்னா வாங்கணுன்ற விருப்பம் அவங்களுக்கு தான் நிறைய இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு பேசிக் ஜுவல்லாவது இருக்கணும், கழுத்துக்கு ஒரு செயின், கம்மல், வளையல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வாங்க முடியல. சில பேர் எக்ஸஸாக வச்சுக்கிட்டு இன்னும் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள ஆமாம், அவங்கள பற்றி நான் பேச விருப்பப்படலை. பட் ஒரு பேசிக் ஜுவல் கூட இல்லாமல் ஏங்கணும்னு காசு சேர்த்து வச்சு ஏமாந்து போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
உங்க விருப்பத்தை குறைச்சிக்கலாம்ல?
விருப்பத்தை எப்படி குறைக்க முடியும்? மாப்பிள்ளை விட்டு குறைச்சிக்குவாங்களா? நம்ம பொண்ணுமே இல்லை, என் பொண்ணை சும்மா அனுப்புறேன் நான் ஒத்துக்குவாங்களா? சொல்லு, நீ சொல்லு. உன் பொண்ணை இப்போ கொடுப்பு சொல்ல சொல்லு போகிற பாரு, அப்போ சொல்ல பாரு பாரு. கல்யாணம் பண்ணி உன் குழந்தை குட்டி கல்யாணம் ஆக சொல்ல அப்போ சும்மா விட போகிறான்ல, ஆ அந்த மாதிரி பண்ண முடியுமா?
சும்மா வந்து அவர்
இப்போ விடும் நான் தான் இல்லை, நான் இல்லாத பட்டவங்களா இருந்தால் கூட ஒரு அஞ்சு சவரமாச்சும் போடுன்னுவாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? அந்த அஞ்சு சவரம் இப்போ என்ன பண்ணுறது? எத்தனை லட்சம் விற்கிது பாரு. ஐம்பத்தஞ்சாயிரம்னாக்கா ஒரு சவரம் எவ்வளோ ஆகுது?
இப்போ நீங்கள் மாப்பிள்ளை சொல்லலாம்ல?
மாப்பிள்ளை கிட்ட என்ன சொல்ல முடியும்?
குறைச்சிக்கங்க அப்படின்னு சொல்லலாம்ல?
நீங்கள் நாங்களே கம்மி பண்ணி தான் எப்படின்னா மாப்பிள்ளை கேட்டது நம்ம போட்டு தானே ஆகணும்.
ஒரு சிலவங்க கேட்பாங்க சார், எல்லாரும் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி கேரக்டர் இல்லைங்களா? அதனால ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி கேட்பாங்க. ஒருத்தர் வந்து நிறைய வேணும்னு கேட்பாங்க, ஒருத்தர் கம்மியாக வேணும்னுவாங்க. ஏன்னா அவங்க ஜென்ஸ், அதனால கேட்பாங்க.
அவங்க வரப்போகிற பார்ட்னர் வந்து அவங்கள பு புரிஞ்சு ஒழுங்காக வழி நடத்தணும்னு நினச்சாலே போதும்னு நினைக்கிறாங்க. ப்ளஸ் அவங்களும் ஒரு கண்டிப்பாக ஒரு ஒர்க்கிங் பர்சனாக தான் இருப்பாங்க. ஸோ ஒரு ஃபேமிலியை பேலன்ஸ் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கிற லேடிஸ் இருந்தாலே போதும். இவ்வளோ ஜுவல் போடணும் அவ்வளோ ஜுவல் போடணும்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. அதனால அந்த அந்த சைடு வரையும் பார்த்தீங்கன்னா it is okay.
நாங்களாம் எங்கள் மருமகளுக்கு நாங்களே தான் எல்லாத்தையுமே வாங்குறோம். ஐம்பதாயிரம் அவங்களுக்கே கொடுத்து பொண்ணு எடுக்கிறோம்.
முடிஞ்சது தான் போட முடியும்னு சொல்ல முடியும்.
மாப்பிள்ளைலாம் இல்லை, அவங்களே தான் பொண்ணை கட்டின்னு அவங்களே தான் போகணும். அவனா ஆமாம், நகை அவங்களே போட்டு அவங்களே கொண்டு போயிடணும். ஏன்னா ஆமாம், பொண்ணு வேணுன்றவங்க நகை கட்டின்னு பொண்ணையும் கட்டின்னு போயிடணும். அவ்வளோதான், நகையை வாங்கி அவ்வளோதான் நான் சொல்ல முடியாது. இதுக்கு மேலே எதுவும் சொல்ல முடியாது.
நகைன்னு கேட்குறவங்களுக்கு பொண்ணு கட்ட மாட்டோம்.
ஆஹா, கட்ட மாட்டோம். பொண்ணு நல்லா பார்த்துக்கிறாங்களா அதுதான். நகை போனால் நாளைக்கு கூட சம்பாரிச்சிக்கலாம். குழந்தை பொண்ணுங்களை நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
போட்டு தான் ஆகணும் நம்ம பொண்ணு சந்தோஷத்துக்காக. ஆனால் இந்த மாதிரி விற்கிற பட்சத்தில் அப்போது சந்தர்ப்பம் எப்படி இருக்கோ அதை பற்றி தான் மைண்ட் யோசிக்கும்.
நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும் தானே சார் நினைப்போம். அதானே சார் நினைப்போம், வேற என்ன சார் நினைப்போம்?
விருப்பம் இருக்கு அதிகமாக போட்டு கட்டி கொடுக்க விருப்பம் இருக்கு.
எல்லாத்துக்கும் ஆசை சார், ஆசை இல்லாமல் இல்லை, நம்மளுக்கு அந்த வசதி இல்லைல்ல. அதனால நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை கொடுக்க முடியும்.
அவங்க எப்படி குறைக்கிறாங்க? அவங்க போட வேண்டியது அவங்க போட்டு தான் ஆகணும்னு கேட்குறாங்க. அப்போ ம தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணால் தானே நகை நகை விற்கிறவங்க வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும். கம்மி பண்ணலன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் ஏழைகள்லாம் எப்படி தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறது பொண்ணுங்களை?
அதாவது மிடில் கிளாஸும் லோயர் மிடில் கிளாஸும் சீச்சி இந்த பழம் புளிக்குது அப்படின்னு தான் போயிடுவாங்க. இப்போ நரி வந்து கிரேப் சாப்பிட ஜம்ப் பண்ணும்போது ஒரு ஒரு ஸ்டேஜில் ரொம்ப ஆசை ஆசையாக அது குதிச்சு குதிச்சு இது பண்ண பாட்டுச்சு. பட் ஒரு ஸ்டேஜில் அதை ட்ரை பண்ணி அது முடியலன்னும் போது அது என்ன சொல்லுச்சு, சீச்சி இந்த பழம் புளிக்கும் போல போயிடும் அப்படின்னு. அப்போ அவங்களும் ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்துருவாங்க, நம்மளால இதை அஃபோர்ட் பண்ண முடியாது, நமக்கு இருக்கவே இருக்கு இமிட்டேஷன்.
குறையாது, நம்பிக்கை தான், வேற ஒன்றும் இல்லை.
அப்போனாக்கா ஜனங்க ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஆம்பளைக்கு தான் சும்மா கட்டின்னு போனோம் பொண்ணுங்களை. வேற என்ன பண்ண முடியும்? அதான் பண்ண முடியும்.
நிலத்து மேலே போடுறதும் நகை மேலே போடுறதும் ஒன்றும் கம்மியாக போகிறது இல்லைல்ல.
ஏன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா பரவாயில்ல. ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க வச்சுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வாங்கணுன்னா கொஞ்சம் இதுவாக இருக்குதான். அதனால தான் கொஞ்சம் கம்மியாகணும், அவ்வளோதான் எங்களுக்கு. கம்மியாக இருக்கணும்.
இல்லைன்னா நகை போடாத விட்டுருவோம். அப்படியே இருந்தால் கூட பரவாயில்லைங்க. நகை விலையே வேணாம் எங்களுக்கு. நகைமே நான் நகையெல்லாம் எடுத்துடுறோம் நாங்கள், அவ்வளோதான்.
நகை விலை ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். எப்படி என்னான்னு தெரில. விசேஷம் வேறு வச்சுருக்கோம். நகை எடுக்க போனால் அறுபதாயிரம் எழுபதாயிரம் சொல்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. நகை எடுக்க ரேட்டை பார்த்துட்டே வந்துட்டோம் கடை உள்ளார போயிட்டு.
கம்மியாக ஆகணும். நீங்கள் சேனலில் போடுறது தான் பார்த்துட்டு எல்லாம் கம்மி பண்ணணும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.